இந்த வீடியோவின் முக்கிய நோக்கம் பைபிள் அறிவை மேம்படுத்துதல், பைபிளின் முக்கிய பகுதிகளை நுணுக்கமாக அறிந்து கொள்ள உதவும். நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளுதல். இது ஒரு உற்சாகமூட்டும் செயலாக ஒருவருக்கொருவர் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளும் வழியை உருவாக்கும் என்று நம்புகிறோம். உங்களுக்கு சமாதானம், பயப்பட வேண்டாம் என்று சொன்னது யார்? யோசேப்பு. ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். உனக்கு சமாதானம், பயப்படாதே என்றது யார்? கர்த்தர். நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சாந்தகுணம் உள்ள ராஜா எனப்பட்டவர் யார்? இயேசு. மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். நகோமியின் மடியில் வளர்க்கப்பட்டது யார்? ஓபேத். ரூத் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். யோசேப்பு மடியில் வளர்க்கப்பட்டவர்கள் யார்? மாகீரின் பிள்ளைகள். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். என் மகிமையின் ஆலயத்தை மகிமைப்படுத்துவேன் என்றது யார்? கர்த்தர். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இந்த ஆலயத்தை மகிமையால் நிறைய பண்ணுவேன் என்றது யார்? கர்த்தர். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். முத்திரை மோதிரமாய் வைக்கப்படுவது யார்? செருபாபேல். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். முத்திர மோதிரம் எனப்பட்டது யார்? தீரு ராஜா. எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஓய்வு நாளில் வழக்கத்தின்படியே இயேசு செய்தது என்ன? வாசிக்க எழுந்தார். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தமது வழக்கத்தின்படியே இயேசு எந்த மலைக்கு போனார்? ஒலிவ மலை. லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். மூன்று விசை பரியாசம் பண்ணப்பட்டவள் யார்? தெலீலாள். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். இரண்டாம் அற்புதம் எந்த ஊரில் நடந்தது? கலிலேயாவில் உள்ள கானா ஊரில். யோவான் நான்காம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம். இரண்டாம் ஆபத்தை தரிசனத்தில் கண்டது யார்? யோவான். வெளிப்படுத்துதல் பதினொன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மகா புத்திமானாய் நடந்தவன் யார்? தாவீது. ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். மகா புத்திசாலியாய் இருந்த ஸ்திரீ யார்? அபிகாயில். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். சுவரில் துவாரத்தை கண்ட தீர்க்கதரிசி யார்? எசேக்கியேல். எசேக்கியேல் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறவர்கள் யார்? துன்மார்க்கர். ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம். தையல் இல்லாத அங்கி தரித்தது யார்? இயேசு. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நெசவு வேலையான அங்கி தரித்தது யார்? ஆரோன். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். God bless you.